தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருத்தராக இருந்துட்டு வர்றவர் தான் நடிகர் சியான் விக்ரம் அவர்கள். இவரை பற்றி தெரியாத சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி பார்க்கலாம். சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் கிறிஸ்துவ இந்து தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தவர் தான் விக்ரம் அவர்கள். இவருக்கு அவருடைய பெற்றோர் வச்ச பேரு கென்னடி ஜான் விக்டர். சினிமா இண்டஸ்ட்ரிக்காக தான் தன்னுடைய பேரை விக்ரம்னு மாத்திக்கிட்டாரு. மான்ஃபோர்ட் ஸ்கூல்ல ஏற்காட்டில் தன்னுடைய ஸ்கூல் படிப்புகளை படித்த இவர் கராத்தே, குதிரை சவாரி, ஸ்விம்மிங்னு சினிமாவுக்கு தேவையான திறன்களை எல்லாமே படிப்படியாக வளர்த்துக்கிட்டாரு. ஸ்கூல் முடிச்சதுமே நடிக்க இருக்கிறதா தன்னுடைய விருப்பத்தை விக்ரம் அவர்கள் அவங்களுடைய பெற்றோர்கிட்ட சொல்லியிருக்கிறார். ஆனா பெற்றோருடைய விருப்பத்தினால சினிமா கனவை தள்ளி வச்சுட்டு சென்னையில இருக்கிற லயோலா காலேஜில் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சாரு. அதுக்கப்புறம் எம்பிஏவும் படிச்சிருக்காரு. இப்படி அவர் காலேஜில் படிச்சுட்டு இருந்த டயத்துல தான் ஒரு மோட்டார் ஆக்சிடென்ட் ஆனதுனால மூணு வருஷமா அவர் படுக்கையிலே இருந்திருக்காரு. மூணு வருஷத்துக்கு அப்புறம் எந்த ஒரு ஹெல்ப்பும் இல்லாம அவரா நடக்கிறதே அவரால் முடியாதான். காலேஜ் படிச்சது மூலமா மாடலிங்ல என்ட்ரியான இவருக்கு சினிமாவில் முதல் சான்ஸா என் காதல் கண்மணின்ற படத்துல ஹீரோவா நடிக்கிறதுக்கான சான்ஸ் கிடைச்சது. படமுமே பெரிய அளவு ஏமாற்றத்தை தான் கொடுத்தது. அதுக்கப்புறமா தொடர்ந்து வந்த ஒளி படங்கள் இவருக்கு பெரிய ஒரு முட்டுக்கட்டையா அமைஞ்சது. அதுக்கப்புறம் அவர் டப்பிங்லேயே கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேயே இவர் நடிக்க ஆரம்பிச்சிருந்தாலுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல ரிலீஸ் ஆன சேது படத்து மூலமாக தான் இவருக்கு ஒரு அடையாளமே கிடைச்சது. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக பல வெற்றி படங்கள் கொடுத்து முன்னணி நடிகராக வந்தார். மட்டும் இல்லாமல் தமிழ், தெலுங்குன்னு பத்துக்கும் மேற்பட்ட பாடல்களும் பாடியிருக்கிறாரு.